வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, 6/4/2024 அன்றைய தினம் சிவ வழிபாடு செய்ய உகந்த சனி பிரதோஷம் வருதுங்க. சனி பிரதோஷம் அப்படின்றது மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவ வழிபாடுகள்லேயே மிக மிக உன்னதமானது அப்படின்னா அது பிரதோஷ வழிபாடு. சிவபுராணம் முதலான நூல்கள் பிரதோஷத்தோட மகிமையை சொல்லி விவரிச்சிருக்காங்க. ஒவ்வொரு கிழமையிலையும் வருகின்ற பிரதோஷத்திற்கு ஒவ்வொரு விதமான பலனை நம்மளால பெற முடியும். அப்படி சனிக்கிழமை வரும் பிரதோஷத்துக்கு மகிமைகள் அதிகமா இருக்குங்க. இந்த மாதிரி சனிக்கிழமை வரும் பிரதோஷத்துக்கு மகிமை அதிகம் அப்படின்னு சிவகாம நூல்கள் சொல்லுது. ஒவ்வொரு மாதமும் 2 முறை பிரதோஷம் வருது. திரியோதசி திதி மாலையில எப்பொழுது வருதோ அதுவே பிரதோஷ பூஜை செய்ய உகந்த நாளா எடுத்துக்கொள்ளப்படுது. பிரதோஷ நேரமானது மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரையிலான காலம்தான் பிரதோஷ நேரம். சிவ வழிபாடை பொதுவாகவே மேற்கொள்றவங்க ஒவ்வொரு பிரதோஷத்தையும் பிரதோஷ அபிஷேக ஆராதனையும் தவறவே விட மாட்டாங்கங்க. பிரதோஷ வழிபாட்டு மாலை நேரத்துல சிவபெருமான் கோவிலுக்கு செல்வது, சிவ தரிசனம் செய்வது, நந்தியம்பெருமானை வணங்குவது அப்படின்றது பெரும் புண்ணியத்தை தருங்க. தெரிந்தவர்களோட வீட்டுக்கோ இல்லை உறவுக்காரங்களோட வீட்டுக்கோ நம்ம வெறும் கையை வீசிட்டு போவதே கிடையாது. பழங்களோ பூக்களோ வாங்கி கொண்டு தான் நம்ம போறோம். இறைவன் ஆலயத்துக்கு சென்று தரிசிக்கும் போது நம்ம பூக்களோட சென்று தாங்க வணங்கணும். இறைவனுக்கு உரிய பூக்களை சமர்ப்பித்தோம் அப்படின்னா அதற்கான பலன் நம்மளுக்கு நிச்சயமா கிடைக்கும். அதே மாதிரி பிரதோஷ வழிபாடு நேரத்துல சிவபெருமானுக்கு வில்வத்தை சாற்றி வழிபாடு கட்டாயம் செய்யணும். அந்த முறையில சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு 2 பொருளை சிவபெருமானுக்கு சனி பிரதோஷம் அன்று சமர்ப்பணம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டாயம் சொந்த வீடு கனவு பலிக்குங்க. அந்த மாதிரியான 2 பொருட்கள் இருக்கு. அந்த 2 பொருட்கள் என்ன அப்படின்றத இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போய் அந்த என்ன பொருட்கள் அப்படின்றத தெளிவா பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியுங்க. அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
தோஷம் அப்படின்னாலே குற்றம் உடையது அப்படின்னு தான் அர்த்தம். பிரதோஷம் அப்படின்னா குற்றம் இல்லாதது அப்படின்றது தான் அர்த்தம். அதனாலேயே குற்றமற்ற இந்த பொழுதுல இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய தோஷங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரதோஷ விரதத்தை நம்ம மேற்கொண்டோம் அப்படின்னா திருமணம் கை கூடுங்க, வறுமை விலகும், நோய் நீங்கும், சகல காரியங்கள்லையும் நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். பிரதோஷ விரதம் இருந்து சிவனை வழிபாடு செய்யும் பொழுது சிவன் அருள் மேலோங்கி கர்ம வினைகள் ஒழியுங்க. சிவபெருமானை நினைத்து தியானம் செய்வதற்கு மிகவும் உகந்த நேரம் அப்படின்னா அது பிரதோஷ நேரம் தான். பிரதோஷ வழிபாட்டை நம்ம தொடர்ந்து செய்து வந்தோம் அப்படின்னா மறுமையிலும் பலன் கிடைக்கும்னு சொல்வாங்க. பிரதோஷம் சனிக்கிழமை நாட்கள்ல வந்தா அது சனி பிரதோஷம் அப்படின்னும் மகா பிரதோஷம் அப்படின்னும் சொல்லுவோம். அப்படிதாங்க இந்த 6ஆம் தேதி நம்மளுக்கு சனி பிரதோஷம் வருது. சிவபெருமானை தரிசனம் செய்தோம் அப்படின்னா அன்றைய நாள்ல பாவங்கள் விளங்கி புண்ணியங்கள் சேரும். அன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய தானத்தால இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல சிவாலயம் சென்று சனி பகவானை வழிபாடு செய்து வந்தோம் அப்படின்னா சனி பகவானால ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும். சனி பிரதோஷ நேரத்துல சிவபெருமானை வழிபாடு செய்தவங்களுக்கு 120 வருடங்கள் சிவாலயங்கள் சென்று வழிபட்ட பலன் கிடைக்குங்க. அப்போ 120 வருடங்கள் நம்ம சிவாலயங்களுக்கு சென்ற பலன் கிடைக்கும் அப்படின்னா அந்த நாளை தவறவே விடக்கூடாதுங்க. அந்த நாளில் நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா ஆரோக்கியம் கூட கிடைக்குங்க, நீண்ட ஆயுள் கூட கிடைக்குங்க. அப்படியான நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த 2 பொருட்களை கண்டிப்பாக வாங்கி கொடுங்க. சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் உங்களுக்கு கிடைக்குங்க. அப்படியான அந்த 2 பொருட்கள் என்ன அப்படின்றத இப்போ பார்த்துடலாம். சொந்த வீடு வாங்க வேண்டும் அப்படின்ற கனவு நம்மள நிறைய பேருக்கு இருக்கு. ஆனா கையில பணம் அப்படின்றது இல்லை. ஒரே காரணம் அதுதான். வாடகை வீட்டுல தங்கக்கூடிய சூழ்நிலையில இருந்தாலும் பரவாயில்லைங்க, சொந்த வீடு வாங்கணும் அப்படின்ற கனவு நிஜமாக வேண்டும் அப்படின்னா அயராது உழைத்து பணம் சம்பாதிக்கணும். முயற்சியை கைவிடக்கூடாது. முயற்சி செய்து கொண்டே இருக்கணும். கூட நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தையும் செய்யணும். சொந்த வீடு வாங்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அதுவும் சனி பிரதோஷம் நாளில். நிலம் வாங்கி வச்சிருக்கோம், புது வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். புது வீடு கட்டி பாதியிலேயே நிற்கிதுங்க, மீதி வீட்டை நல்லபடியாக கட்டி முடிக்கணும் அப்படின்றவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பரிகாரம் செய்வதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். உங்க வீட்டுக்கு பக்கத்துல பழமையான சிவன் கோவில் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த கோவிலை புதுப்பிப்பதற்கான பணிகள் தொடங்கி கொண்டிருக்கிறது அப்படின்னும் பட்சத்துல உங்களால முடிந்த ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க. ஒரு மூட்டை சிமெண்ட் வாங்கி கொடுப்பது அப்படின்றத கூட செய்யுங்க. அப்படி இல்லைன்னா 10 செங்கல் வாங்கி கொடுப்பது அப்படின்றத கூட செய்யலாம். அது கூட முடியல அப்படின்றவங்க 100 ரூபாயை கொடுத்து உங்களால ஏதாவது ஒரு உதவி செய்திடுங்க.
இந்த மாதிரி நீங்கள் பாலடைந்த கோவில்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு தானம் செய்தீங்க, உங்களால் அந்த கோவிலுக்கு புதுப்பிக்கக்கூடிய பணிகளை ஏதாவது செய்தீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு சொந்த வீடு கட்டக்கூடிய பாக்கியம் கூடிய விரைவில் அமையுங்க. அடுத்தபடியாக நம்ம இந்த சிவ வழிபாடை பார்த்துடலாம். பிரதோஷ தினத்தில் சிவனுக்கு என்ன பொருட்கள் வாங்கி கொடுக்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். சனி பிரதோஷம் அன்று சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய நம்ம வாங்கி கொடுக்க வேண்டிய முதல் பொருள் என்ன அப்படின்னா நார்த்தங்காய் அப்படின்றது தான். இந்த நார்த்தங்காய் அப்படின்றது லெமன் மாதிரியே இருக்கும், ஆனால் கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கும், சாத்துக்குடி மாதிரி இருக்கும். ஊறுகாய் கூட நம்ம இதில் போடுவோம், நார்த்தங்காய் ஊறுகாய் அப்படின்னு நம்ம போடுவோம். அந்த சாறை எடுத்து சாதம் கூட செய்வாங்க, லெமன் ரைஸ் மாதிரியே இந்த நார்த்தங்காய் சாதம் அப்படின்னு செய்வாங்க. அது போலவே நார்த்தங்காயை வாங்கி பிரதோஷ தினத்தன்று சிவபெருமானுக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அவங்க அந்த நார்த்தங்காயை இரண்டா வெட்டி அதுல இருக்கக்கூடிய சாறை சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வாங்க. இந்த நார்த்தங்காய் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வதற்காக நம்ம கையால வாங்கி கொடுக்கும் பொழுது நம்மளுடைய சொந்த வீட்டு ஆசை சீக்கிரமாகவே நிறைவேறுங்க. அதே போல வெண் தாமரை அப்படின்னு சொல்வோம் இல்லையா, தாமரையிலேயே வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய வெண் தாமரையை சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்வதற்காக கொடுக்கணும். இந்த மாதிரி அர்ச்சனை செய்வதற்காக சமர்ப்பணம் பண்ணும்பொழுதும் நம்மளோட வீடு, சொந்த வீடு கட்டக்கூடிய பாக்கியம் உண்டாகும். எங்க கிட்ட நிலமோ இல்லை, சொந்த வீடும் இல்லை அப்படின்றவங்களும் இந்த பரிகாரம் செய்யலாங்க. முதல்ல நிலம் வாங்குவீங்க, அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வீடையும் கட்டி முடிச்சு நீங்கள் சொந்த வீட்டில் போய் உட்காரக்கூடிய யோகத்தை இந்த சிவபெருமான் அருள்வாருங்க. இப்போ சிவபெருமானுக்கு பிரதோஷ நேரத்தில் வெண்தாமரை கொடுக்கலாம் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த வெண்தாமரை எத்தனை கொடுக்கணும் அப்படின்னு கேட்பீங்க. ஒரே ஒரு வெண்தாமரை கிடைத்தா கூட போதுங்க சிவபெருமானுக்கு பிரதோஷம் அன்று, அதுவும் சனி பிரதோஷம் அன்று நீங்க அந்த ஒரு தாமரையை உங்களோட கையால வாங்கி சிவபெருமானுக்கு கொடுத்தீங்க அப்படின்னாலே போதுங்க. இப்படி எத்தனை பிரதோஷங்கள் உங்களால வாங்கி தர முடியுமோ இந்த 2 பொருட்களை அத்தனை பிரதோஷங்கள்ல சிவபெருமானுக்கு வாங்கி கொடுங்க. மன நிறைவோட வாங்கி கொடுக்கும் பொழுது உங்களோட வேண்டுதல் கட்டாயம் நிறைவேறுங்க. அதுலேயும் குறிப்பா சொந்த வீடு கட்டி உட்காரக்கூடிய பாக்கியத்தை கண்டிப்பா அருள்வார் இந்த சிவபெருமான். பிரதோஷ நேரத்துல சிவபெருமான் கோவில்ல உட்கார்ந்து சொந்த வீடு கிடைக்க வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை செய்துக்கோங்க. அதற்கான பிராப்தம் கூடிய விரைவில் கிடைக்குங்க. முழு நம்பிக்கையோட இறைவனிடம் எது கேட்டாலும் உடனடியாக நடக்கும். நம்பிக்கை என்பது முதல்ல நம்ம மேல வைக்கணும், அதற்கப்புறம் செய்யக்கூடிய பரிகாரத்தின் மேல வைக்கணும். முதல்ல நம்புறது அப்படின்றத கட்டாயம் செய்யணும். நம்ப முடியாத அதிசயம் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்க தொடங்குங்க. முழு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்ய போறீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.